அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காக்கியின் கனவுகள் யூடியூப் சேனல். வருகின்ற பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது வர புதன்கிழமை காக்கிப்படை பிசி ஃபுல் டெஸ்ட் பேட்சும் காவல் களம் எஸ்ஐ டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் பண்ண போறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் nine three six one double eight double six two seven என்ற தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு கே விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலியமாகவும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து புவியியலிருந்து ஆயிரம் முக்கிய வினாக்கள் பார்த்துட்டு வரோம். இது யாராருக்கு யூஸ்ஃபுல்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும், டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும், எஸ்எஸ்சி ஜிடி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க, இப்போ நம்ம கொஸ்டின்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்தியாவின் நுழைவு வாயில். Answer option D, Chennai. Second question, தென்னிந்தியாவின் Manchester. Answer option A, Coimbatore. Third question, தென்னிந்தியாவின் உயரமான சிகரம். Answer option A, Anamudi. Fourth question, தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி. Answer option C, Godavari. Fifth question, தென்னிந்தியாவின் Athens. Answer option D, Madurai. Thank you.